الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله وخاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. من عمل صالحا من ذكر أو أنثى وهو مؤمن فلنحيينه حياة طيبة ولنجزينهم أجرهم بأحسن ما كانوا يعملون. وقال الله تعالى أيضا: ومن أعرض عن ذكري فإن له معيشة ضنكا ونحشره يوم القيامة أعمى. صدق الله العلي العظيم. புகழ் அனைத்தும் ஏக வல்லோனாகிய அல்லாஹ் ஜல்லஷானுஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய அடிச்சுவட்டை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள் மீதும், தாபியின்கள், தபா தாபியின்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், குறிப்பாக இந்த ஜும்மாவிற்கு வருகை தந்திருக்கிற நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹினுடைய அன்பும் அருளும் என்றென்றும் நீண்டு நிலவட்டுமாக. ஆமீன். இந்த ஜும்மாவிலே பேசக்கூடிய விஷயங்களை அமல் செய்யக்கூடிய நசீபை அல்லாஹ் எங்களுக்கும் உங்களுக்கும் தந்தருள்வானாக. ஏனென்று சொன்னால், இன்றைக்கு பயான் எல்லாம் ஏதோ விளையாட்டாக ஆகிவிட்டது. ஏதோ ஹசரத் அவர்கள் ஒரு அரை மணி நேரம் ஏதோ பேசுவாங்க, ஒரு டைம் பாஸ், ஜும்மாவிற்கு ஆள் சேர்ப்பதற்காக வேண்டி, அல்லது நிக்காவில் பேசினா நிக்காவில் தஃப்தருக்கு சைன் வாங்குறதுக்காக வேண்டி, அந்த டைம் கேப்பில் ஒரு 5 நிமிஷமோ 10 நிமிஷமோ, அல்லது ஜும்மாவில் ஒரு அரை மணி நேரம், இப்படி ஏதோ ஒரு டைம் பாஸ் மாதிரி ஆகிவிட்டது. யாருமே அமல் செய்ய வேண்டும், பேசக்கூடிய விஷயங்கள் என்னுடைய வாழ்க்கையிலே கொண்டு வர வேண்டும் என்கிற நோக்கத்திலே கேட்பது கிடையாது. அருமையானவர்களே, இன்றைக்கு உலமாக்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள், உலமாக்கள் இருக்கிறார்களே, மார்க்கத்தினுடைய வழிகாட்டிகள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வரசத்துல் அம்பியா. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான், உலமாக்கள் நபிமார்களுடைய வாரிசுகள். நபிமார்கள் என்ன செய்தார்கள்? மக்களை நேர்வழிப்படுத்தினார்கள். அதே உலமாக்கள் தான் மக்களை நேர்வழிப்படுத்துவார்கள். அந்த உலமாக்களுடைய பேச்சுகள் அது நேர்வழி பெறக்கூடிய ஒரு பேச்சாக இருக்கும். எனவே கேட்ட அமல் செய்ய வேண்டும் என்கிற எண்ணத்தில் கேட்கணும். அருமையானவர்களே, உலகத்திலே அல்லாஹ் மனிதனை படைத்ததை இபாதத்திற்காக வேண்டி, அல்லாஹினுடைய கட்டளைகளை நிறைவேற்றுவதற்காக வேண்டி. எப்போ மனிதன் அல்லாஹினுடைய கட்டளைகளை நிறைவேற்றுவானோ அல்லாஹ் மனிதனுக்கு உலகத்திலே சந்தோஷமான வாழ்க்கையை தருகிறான். நிம்மதியான வாழ்க்கை, நெருக்கடி இல்லாத வாழ்க்கை, ராகத்தாக நிம்மதியாக உலகத்திலே வாழ்ந்து கொண்டு இருப்பார். ஆனா எப்போது அல்லாஹ் மனிதனுடைய அல்லாஹினுடைய கட்டளைகளை மனிதன் நிறைவேற்றவில்லையோ அல்லாஹ் உலகத்திலே நெருக்கடியான வாழ்க்கை, நெருக்கடியான நிம்மதியற்ற, நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கையை பல கஷ்டங்கள், பிரச்சனைகள், நோய்கள் இப்படி அல்லாஹ் கொடுத்து அவனை பல வகையிலே சோதிப்பான். காரணம் என்ன? அல்லாஹினுடைய கட்டளைகளை நிறைவேற்றவில்லை. அல்லாஹினுடைய கட்டளைகளை நிறைவேற்றினால் அல்லாஹ் சொல்லுகிறான், பல நுஹ்யியன்னஹு ஹயாத்தன் தய்யிபா, நிம்மதியான மனமார்ந்த வாழ்க்கையை நான் உங்களுக்கு தருகிறேன் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதே நேரத்திலே யார் அல்லாஹினுடைய திக்ரை, அல்லாஹினுடைய கட்டளைகளை புறக்கணிப்பாரோ அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், மஈஷத்தன் ரன்கா, நெருக்கடியான வாழ்க்கையை நான் உங்களுக்கு தந்து விடுவேன் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அருமையானவர்களே, ஒரு முஃமின் இருக்கிறானே, அவனுடைய சிந்தனை எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், தனக்கென்று வாழ்க்கையிலே பிரச்சனை வருகிற போது, சோதனை வருகிற போது அந்த சோதனைகளை மக்களிடத்திலே புலம்பி தீர்ப்பவன் முஃமின் அல்ல. ஒரு முஃமின் யார் என்று சொன்னால், ஒரு பிரச்சனை, சோதனை, அல்லாஹ் ஒரு நோயை, சங்கடத்தை, கஷ்டத்தை கொடுக்கிற போது எனக்கு அல்லாஹ் ஏன் இந்த சோதனையை கொடுத்திருக்கிறான் என்று சிந்திப்பவன் தான் முஃமின் என்பதாக சொன்னான். எனக்கு அல்லாஹ் ஏன் இந்த சோதனை? ஒரு காலிலே முள் கொத்தி விட்டாலும் அல்லாஹ் எனக்கு இந்த ஒரு முள்ளை குத்த வைத்திருக்கிறான், நான் என்ன பாவம் செய்தேன் என்று தெரியவில்லை என்று பாவத்தை குறித்து சிந்திப்பவன் இவன் தான் முஃமின் என்பதாக சொன்னான். ஒரு செருப்பினுடைய வாரறிந்து விட்டது, அல்லாஹ் எனக்கு ஒரு சோதனையை கொடுத்திருக்கிறான், அல்லாஹ் ஏன் எனக்கு இந்த சோதனையை கொடுத்தான்? என்னுடைய பாவத்தின் காரணமாக. அருமையானவர்களே, முன்னோர்கள் இப்படிதான் சிந்தித்தார்கள். வாழ்க்கையிலே நிரந்தரமாக தினந்தோறும் தொடர்படியாக தஹஜ்ஜத் தொழக்கூடியவர்கள் ஏதோ ஒரு காரணத்தினாலே தஹஜ்ஜத் தொழ முடியாமல் போய்விட்டால் அல்லாஹ்விடத்திலே கதறுவார்கள், கெஞ்சுவார்கள், யா அல்லாஹ் என்னுடைய பாவத்தின் காரணமாக என்னுடைய ஒரு நாள் தஹஜ்ஜத் போய்விட்டதே, ஒரு நாள் தஹஜ்ஜத் போய்விட்டதே என்று அல்லாஹ்விடத்திலே கெஞ்சுவார்கள், கதறுவார்கள். இன்னைக்கு எத்தனை ஃபஜ்ர் போகுது? அல்லாஹ்வுடைய பாவத்தின் காரணமாக நம்மிடத்தில் இருந்த அமல்கள் பறிக்கப்படுகிறது.
அருமையானவர்களே, ஒரு முஃமின் இப்படிதான் சிந்திப்பான் என்பதாக சொன்னார். இப்ப வாழ்க்கையிலே பிரச்சனைகளும் சோதனைகளும் மிக்க கஷ்டமான வாழ்க்கைகள் எல்லா மனிதர்கள் எல்லா முஸ்லிம்களிடத்தில் இருக்கதான் செய்கிறது. ஆனால் இதற்கான காரணம் என்ன என்று சிந்திக்கணும். உலமாக்கல் கிதாபுகள்ல காரணங்கள் எழுதுறாங்க. முதலாவது காரணம் மனிதர்களுடைய பாவங்கள். இந்த பாவங்கள் தான் மனிதனுடைய வாழ்க்கையை நெருக்கடியான வாழ்க்கையாக ஆக்குகிறது. ஒரு நிம்மதியற்ற ஒரு வாழ்க்கையாக, நிம்மதி இல்லாத சந்தோஷம் இல்லாத ஒரு வாழ்க்கை எதன் காரணமாக? மனிதனுடைய பாவங்கள் காரணமாக தான் ஏற்படுகிறது என்பதாக சொல்லி காட்டினான். அல்லாஹ் தான் சொல்லி காட்டுகிறான், ஒமன் அரத அன் திக்ரி, யார் என்னுடைய கட்டளைகளை புறக்கணிப்பீர்களோ, அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், ஃபஇன்ன லஹு மஈஷத்தன் தன்கா, நான் நெருக்கடியான வாழ்க்கையை கொடுத்துருவேன்னு சொல்லி. நெருக்கடியான வாழ்க்கை, கஷ்டமான வாழ்க்கை, நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கை இருந்துச்சுன்னா என்ன சிந்திக்கணும் ஒரு முஃமின்? என்னுடைய பாவத்தின் காரணமாகத்தான் எனக்கு ஒரு சிரமத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான், அந்த பாவத்தை நான் சரி செஞ்சுட்டேன், அந்த பாவத்தை நான் செய்யாம விட்டுட்டேன்னு சொன்னா அல்லாஹ் என்னுடைய வாழ்க்கையை மாத்திடுவான். அருமையானவர்களே, அல்லாஹ் இன்னொரு இடத்துல சொல்லி காட்டுகிறான், பிமா கசபத் ஐதின்னாஸ், மனிதர்களே சோதனைகள் நாம் கொடுப்பதில்லை, சோதனைகளை, சிரமங்களை, கஷ்டங்களை, நோய்களை, பிரச்சனைகளை இது நாம் கொடுப்பதில்லை, இதை நீங்கள் சம்பாதித்துக் கொண்டது என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இது மனிதர்களாகிய நாம் சம்பாதித்துக் கொண்டது. நாம் என்னங்க சம்பாதிச்சுக்கிட்டோம்? நம்முடைய பாவத்தின் காரணமாக நம்மின் மீது நாமே மண்ணள்ளி போட்டுக்கொண்டோம், நம்மின் மீது நாமே மண்ணள்ளி போட்டுக்கொண்டோம். பாவம் செய்து செய்து நோயினுடைய வாழ்க்கையாக, பிரச்சனையினுடைய வாழ்க்கையாக, நிம்மதி அற்ற ஒரு வாழ்க்கையாக இது நாம் ஆக்கி கொண்டோம், இது நாம் சம்பாதித்தது என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறார் என்பதாக சொன்னார். அருமையானவர்களே, பாவம் இருக்கிறது, இது ரிஸ்கை தடுக்கிறது என்பதாக ஹஸரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ்ல சொன்னாங்க. இன்னர் ரிஸ்க லயுஹ்ரிமுர் ரஜுல பிதன்பி யுஸீபஹு, ரிஸ்க் ஒரு மனிதனிடத்திலே தடுக்கப்படுகிறது என்று சொன்னால் அது மனிதனுடைய பாவத்தின் காரணமாக என்பதாக சொன்னார். இப்ப பாவத்தின் காரணமாக ரிஸ்க் தடுக்கப்படுகிறது. இன்னைக்கு காலம் முழுக்க ஓடிக்கிட்டு இருக்காருன்னு சொன்னா அது ரிஸ்க்கு தான் காரணம். ஒரு ஜான் வயிற்றுக்காக வேண்டி, அவருடைய உலக பசிக்காக வேண்டி ஓடிக்கொண்டிருக்கிறார். காரணம் என்ன? எனக்கு ரிசுக்கினுடைய வாழ்க்கை கிடைத்து விட வேண்டும், எல்லாம் கிடைத்து விட வேண்டும், உலகத்திலே நிம்மதியான வாழ்க்கை இருக்கணும். இதற்கு தான் ஒரு மனிதன் ஓடிக்கொண்டிருக்கிறார். இந்த நிம்மதியான வாழ்க்கை தடுக்கப்படுகிறது என்று சொன்னால் அது எதன் காரணமாக? ஹஸரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பாவத்தின் காரணமாக மனிதனுடைய நிம்மதி பறிக்கப்படுகிறது என்பதாக சொல்லி காட்டினாங்க. அருமையானவர்களே, யார் உலகத்துல பாவம் செஞ்சுக்கிட்டே இருக்கிறார், தொடர்படியான பாவம் செய்கிறார், பாவம் செஞ்சு கொண்டே இருக்கிறார், அல்லாஹினுடைய பயம் இல்லை, எத்தனை பயான்கள் கேட்டாலும் உள்ளத்துல ஒரு மாற்றம் வரலே, பாவம் செய்கிறார் செய்கிறார், தௌபாம் இல்லாமல் அவருடைய வாழ்க்கை ஓடிக்கொண்டிருக்கிறது. அல்லாஹ் தஆலா திருமறையிலே சொல்லி காட்டுகிறான், இவர் மீது ஒரு ஷைத்தான் சாட்டப்படும் என்பதாக.
கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். ஒரு மனிதன் மீது சைத்தான் சாட்டப்பட்டுருச்சுன்னு சொன்னா என்ன வாழ்க்கையில பரக்கத்து இருந்துற போது, என்ன வாழ்க்கையில நிம்மதி இருந்துற போது, இவர் மீது சைத்தான் சாட்டப்படுகிறான், இவரோடு சைத்தான் இருக்கிறான், இவர் வீட்டுக்கு செல்லுகிறார், அங்கேயும் சைத்தான் இருக்கிறான், இவர் கடைக்கு செல்லுகிறார், அங்கேயும் இவரோடு சைத்தான் இருக்கிறான், இவருடைய வியாபாரத்துல பரக்கத்து இல்லை, இவருடைய வீட்டுல நிம்மதி இல்லை, இவருடைய குழந்தைகளிடத்துல நிம்மதி இல்லை, குழந்தைகள் ஃபித்னாவாக, குழந்தைகள் சோதனையாக ஆகிறது. காரணம் என்ன? அல்லாஹ் பாவம் செய்யறனாலே இவரோடு ஒரு சைத்தானை சாட்டிட்டான். இவரோடு ஒரு சைத்தான் இருக்கிற காரணத்தினாலே இவருக்கு எங்க போனாலும் நிம்மதி இல்லை, நிம்மதியற்ற ஒரு வாழ்க்கையை அல்லாஹ் ஆக்கி விடுகிறான், நெருக்கடியான வாழ்க்கை அல்லாஹ் கொடுத்துறான். காரணம் என்ன? அவருடைய பாவம். அருமையானவர்களை, கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். ஏன் என்னுடைய வாழ்க்கையில பிரச்சனை, ஏன் என்னுடைய வாழ்க்கையில சோதனைகள், ஏன் அல்லாஹ் எனக்கு நோயை கொடுத்து கொண்டே இருக்கிறான், ஏதாவது ஒரு சிரமங்கள் எனக்கு வந்து கொண்டே இருக்கிறது, ஏன் எனக்கு என்னுடைய வாழ்க்கையிலே நெருக்கடியான வாழ்க்கை என்று நாம சிந்திச்சு பார்த்தோம் சொன்னா, உலமாக்கள் முதலாவது காரணம் எழுதினாங்க, இதுக்கு நம்முடைய பாவங்கள் தான் காரணம் என்பதாக சொன்னாங்க. இரண்டாவது காரணம் உலமாக்கள் சொல்லி காட்டினாங்க, உலகத்திலே மனிதன் அடுத்தவர்களுக்கு செய்கின்ற அநியாயம். ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு அநியாயம் செய்துவிட்டு ஒருபோதும் வாழ்க்கையிலே நிம்மதியாக இருந்துட முடியாது, நெருக்கடியான வாழ்க்கை அல்லாஹ் கொடுப்பான்னு சொன்னான். நெருக்கடியான வாழ்க்கை, அடுத்தவனுக்கு அநியாயம் செஞ்சுட்டு அந்த நேரத்துல வேணா இவர் சந்தோஷப்பட்டுக்கலாம், நான் அடுத்தவருடைய இடத்தை புடுங்கிட்டேன், நான் வீடு கட்டிட்டேன், நான் சந்தோஷமாக இருந்துடுறேன், இப்படி வாழ்ந்துக்கலாம். ஆனா நிச்சயமாக அவனுக்கு செய்த அநியாயம், அந்த அநியாயம் ஒரு நாள் பின்தொடர்ந்து உன்னை நிம்மதியற்றவனாக, நிம்மதியை இழந்தவனாக வாழச் செய்யும் என்பதாக ஹஸரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார். அருமையானவர்களே, ஆக உலகத்திலே மனிதர்கள் அடுத்தவர்களுக்கு செய்கின்ற அநியாயம் இது மனிதர்கள் நெருக்கடியான வாழ்க்கைக்கு இரண்டாவது காரணம் என்பதாக சொன்னார். பாவங்கள் இரண்டு வகையாக இருக்கிறது. ஒரு மனிதன் தன் சார்ந்த பாவம், விபச்சாரம் செய்கிறான், இது அவனோடு சார்ந்தது. மது அருந்துகிறான், இது அவனோடு சார்ந்தது. திருடுகிறான், இது அவனோடு சார்ந்தது. இன்னொரு பாவம் இருக்கிறது, இது அடுத்தவர்களையும் சேர்த்து விடுகிறது. அந்த பாவம் இருக்கிறது, அது அநியாயம் சொன்னான். அடுத்தவனுடைய பாவத்தையும் நம் மீது போட்டுக் கொள்வது இது அடுத்தவர்களுடைய இது அநியாயம், துல்ம் என்பதாக உலமாக்கள் சொல்லி காட்டினாங்க. அருமையானவர்களே, அநியாயம் என்பது ஒருபோதும் மனிதர்களை வாழ்க்கையிலே நிம்மதியுடையவர்களாக அது ஆக்கிவிடாது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உறுதியாக சொல்லி காட்டினார். நிம்மதியற்றவர்களாக ஆக்கிவிடும், நெருக்கடியான வாழ்க்கை. நினைத்து பார்க்கலாம், அந்த நேரத்தில் வேண்டுமானால் சந்தோஷமாக இருக்கலாம், ஆனால் ஒரு நாள் ஒரு கால் இல்லாமல் இவருடைய வாழ்க்கையை பாதிக்கும் அல்லது இவருடைய சந்தைகளுடைய வாழ்க்கையை பாதிக்கும் என்பதாக சொல்லி காட்டினார். அருமையானவர்களே, கிதாபுல் கபாயிர் என்கிற ஒரு அற்புதமான கிதாப், அந்த கிதாபுல ஒரு சம்பவம் எழுதுறாங்க. கிதாபுல் கபாயிர், அந்த கிதாபுக்கு பேரே என்னன்னு சொன்னா பெரும்பாவங்களுடைய புத்தகம் என்பதாக. பெரும்பாவங்களுடைய வரிசையில் பட்டியல் போட்டு எழுதியிருப்பார்கள். அதுல ஒரு அழகான சம்பவத்தை குறிப்பிடுகிறார்கள். என்ன சம்பவம் அப்படின்னு சொன்னா, ஒரு மனிதர், கையில்லாத மனிதர் சாலையில் நின்று மை யரானி, யார் என்னை பார்க்கார்களோ, லா யஸ்லிமன்ன அஹதன், ஒருபோதும் அடுத்தவர்களுக்கு அநியாயம் செய்ய மாட்டார் ஏலான் பண்ணிட்டு இருக்கிறார். அடுத்தவர்களுக்கு அநியாயம் செய்ய மாட்டார். என்னை பார்க்கக்கூடியவர்கள், நான் கையில்லாமல் இருக்கிறேன், தோல் புஜம் வரைக்கும் அவருக்கு கை இல்லை.
ரோட்ல நின்று ஏலான் பண்ணுகிறார், மக்களுக்கு அறிவிப்பு செய்கிறார். லா யழ்லிமன்ன அஹதன், என்ன பாருங்க, நீங்க யாருக்கும் அநியாயம் செய்ய மாட்டீங்க என்று மக்களுக்கு அறிவிப்பு செஞ்சு கொண்டே இருக்கிறார். மக்களுக்கெல்லாம் புரியல, என்ன இவரை பாருங்க, யாருக்கு அநியாயம் செய்ய மாட்டீங்க, என்னப்பா ஆச்சு, உன் வாழ்க்கையில என்ன ஆச்சு என்பதாக மக்கள் விசாரிக்கிறார்கள். சொன்னார்கள், ஒரு நாள் நான் சாலையில போய் கொண்டிருந்தேன், ஒருத்தர் ஒரு மீனை பிடிச்சு வந்தார். அந்த மீனை பார்த்து இதை சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு என்னுடைய உள்ளத்துல ஏற்பட்டுச்சு. உடனே அவரிடத்துல போய் அந்த மீனை கேட்டேன், அவர் தரலே. என்னுடைய சக்தியை பயன்படுத்தி அவரை அடிச்சு அந்த மீனை புடுங்கி வாங்கிட்டு வந்து நான் சாப்பிட்டேன். அந்த மீனை வாங்கிட்டு வர நேரத்தில் அது என்னுடைய கையில கடிச்சிருச்சுன்னு சொன்னார். கட்ட விரல்ல கடிச்சிருச்சு, அதனுடைய விஷம் ஏறி என்னுடைய கை வீங்க ஆரம்பிச்சிருச்சு. மறுநாள் மருத்துவரிடத்துல போகிற போது மருத்துவர்கள் சொன்னாங்க, உங்களுடைய கையே கரண்டை மணிக்கட்டு வரைக்கும் எடுக்கணும், உங்களுடைய கையை மணிக்கட்டு வரைக்கும் எடுக்கணும், விஷம் பரவிருச்சு, இன்னும் பரவுச்சுன்னு சொன்னா அது ஆபத்தானது, மணிக்கட்டு வரைக்கும் எடுக்கணும்னு சொல்லி மணிக்கட்டு வரைக்கும் எடுத்துட்டாங்க. கொஞ்ச நாள் போகுது, இன்னும் விஷம் பரவி கொண்டே இருக்கிறது, வலி தாங்க முடியல, சீல் வைத்து விடுகிறது. சொன்னாங்க, முழங்கை உட்பட கை எடுக்கணும். முழங்கை உட்பட கை எடுக்கப்படுகிறது. இன்னும் கொஞ்ச நாள் போகிறது, விஷம் பரவி கொண்டே இருக்கிறது. சொன்னாங்க, தோல் புஜம் வரைக்கும் கை எடுக்கணும். இப்ப தோல் புஜம் வரைக்கும் கை எடுக்கப்பட்டுட்டு இனிமேல் எனக்கு சக்தி இல்லை, என்ன ஒரு முன்மாதிரியாக நான் மக்களுக்கு காட்டணும்னு ஆசைப்பட்டேன், அதனால ஏலான் செய்யறேன். மையரானி லா யவ்லிமன்ன அஹதன், என்ன பார்க்கிற ஆள் என்ன கொண்டு படிப்பினை பெற்றுக் கொள்ளுங்க, நீங்க யாருக்கும் அநியாயம் செய்ய மாட்டீங்கன்னு சொன்னார். யாருக்கும் அநியாயம் செய்ய மாட்டீங்க. சரி, அப்படி என்னப்பா ஆச்சு? சொன்னாங்க, நான் அந்த மனிதனிடத்துல இருந்து இப்படி மீனை பிடிக்கிட்டு வந்தேன், எனக்கு விஷம் ஏறி போச்சு, கை போச்சு. ஒரு நாள் என்ன ஆச்சு, நான் அந்த மனிதரிடத்துல இப்படி அந்த மக்கள் மனிதர்கள் அந்த மக்களிடத்துல சொல்லி கொண்டிருக்கிறார். அந்த மக்கள் சொன்னாங்க, சரி உனக்கு எப்படி சரியாகவே இல்லையா, என்ன காரணம்? போய் அந்த மக்கள் அந்த ஆலிம்கள் சொன்னாங்க, போய் அவரிடத்துல போய் மன்னிப்பு கேள், உனக்கான தீர்வு கிடைக்கும்னு சொல்லி அவரிடத்துல போனார். இவர் தேடி பார்க்கிறார், தேடி பார்க்கிறார். ஒரு நாள் அந்த மனிதரை கண்டுபிடிச்சிட்டார். கண்டுபிடிச்சு வீட்டுல போய் நிற்கிறார். வீட்டுல போய் நிற்கிறார், நின்று அழுகிறார். என்னுடைய உங்களுடைய அந்த உங்களுக்கு செஞ்ச அநியாயத்தின் காரணமாக அல்லாஹ் எனக்கு கையை எடுத்துட்டான், என்னுடைய கை பறிக்கப்பட்டு விட்டது, அல்லாஹ் கொடுத்த நியாமத் அது பறிக்கப்பட்டு விட்டது, எனவே என்னை மன்னிச்சிருங்கன்னு கெஞ்சுறார். மன்னிச்சிருங்க, என்னை மன்னிச்சிருங்க, உங்களுக்கு அநியாயம் செஞ்சுட்டேன். அருமையானவர்களே, சொன்னாங்க, அவர் கேட்கிறார், அந்த இரவுல உங்களுக்கு அநியாயம் செஞ்சனா இல்லையா, அந்த இரவுல எனக்கு எதிராக நீங்க என்ன பதுவா செஞ்சீங்க, எனக்கு எதிராக நீங்க என்ன பதுவா செஞ்சீங்க? இந்த இடத்துல சொல்லிவிட்டு சொல்லுகிறார்கள் அலிரின் அவர்கள் ஒரு கவிதை அழகாக படிப்பாங்க. லா தவ்லிமன்ன இதா குந்த முக்ததிரா, நீங்க சக்தி இருக்குது, உங்களுக்கு பலம் இருக்குது, அடுத்தவர்கள்ட்ட புடுங்க முடியும், உங்களிடத்துல உங்களுடைய திறமையை பயன்படுத்தி அடுத்தவர்களை பொருளை அபகரிக்க முடியும் என்று சக்தி இருக்கிற போது நீங்க அநியாயம் செய்யாதீங்கன்னு சொன்னார். ஏன்? ஃபல்லுல்மு மர்தஉஹு இலன்னதமி. ஏன் சொன்னா நிச்சயமாக அநியாயம் இருக்கிறது, அது ஒரு நாள் இல்லாத ஒரு நாள் அது கை சேதத்துல கொண்டு போய் விடும் என்பதாக சொன்னாங்க. சக்தி இருக்குன்னு அடுத்தவர்களிடத்துல அநியாயம் செஞ்சோன்னு சொன்னா, அநியாயம் செஞ்சு அவரிடத்திலிருந்து புடுங்கணும்னு சொன்னா, அந்த அநியாயம் இருக்கிறதே ஒரு நாள் இல்லாத ஒரு நாள் உங்களை கை சேதத்தில் கொண்டு போய் சேர்த்து விடும் என்பதாக சொன்னாங்க. சரி, அநியாயம் செஞ்சிட்டீங்க, தனாமு ஐனுக்க, நீங்க அன்று இரவு நிம்மதியா தூங்கிருவீங்க, உங்களுக்கு சந்தோஷம் கிடைச்சிருச்சு, என்ன ஒரு இடத்துல ஒரு மனித சகோதரத்திலிருந்து ஒரு ஜான் இரத்தை அபகரிச்சுட்டேன், எனக்கு சந்தோஷம், அன்னைக்கு நீங்க நிம்மதியா தூங்கிருவீங்க. வல் மதுரூமு முன்தபிஹு, ஆனா நிச்சயமாக அநியாயம் இழைக்கப்பட்டவன் இருக்கிறானே, அநீதி இழைக்கப்பட்டவன், அவன் நிம்மதியா தூங்க மாட்டான், நிம்மதியா தூங்க மாட்டான், அழுது கொண்டிருப்பான், எனக்கு அநியாயம் செஞ்சுட்டாங்களே என்று யோசித்துக் கொண்டிருப்பான். சரி, யோசிச்சு என்ன செய்வான்? எதஉல்லா, அல்லாஹ்விடத்துல பதுவா செய்வான், அல்லாஹ்விடத்துல பதுவா செய்வான். சொன்னாங்க, ஐநானி அல்லாஹு லா தனாம், நிச்சயமாக அல்லாஹ்வினுடைய கண்கள் இருக்கிறது அது ஒருபோதும் உறங்குறது இல்லை, அல்லாஹ்வினுடைய கண்கள் உறங்குறது இல்லை, அல்லாஹ்வுக்கு தூக்கம் இல்லை. அல்லாஹ் நிச்சயமாக மனிதர்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு அநியாயத்தையும் அது பார்த்து கொண்டிருக்கிறான். அநியாயம் செஞ்சுட்டு நீ வேணா தூங்கிடலாம், ஆனா அல்லாஹ்வினுடைய கண்கள் தூங்குறது இல்லை, அல்லாஹ் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறான்னு சொல்லி. இப்போ இவர்கிட்ட கேட்கிறார், என்னப்பா பதுவா செஞ்ச? அன்று இரவு உன்னிடத்துல இருந்து நான் மீனை புடுங்கிட்டு வாங்கிட்டேன்ல, வந்துட்டேன்ல, என்ன பதுவா செஞ்சேன்? அவர் ஒரே ஒரு பதுவா தான் செஞ்சேன், நான் பெருசா எதுவும் சொல்லல. யா அல்லாஹ் அவருடைய சக்தியை பயன்படுத்தி அந்த ஆள் என்னிடத்திலிருந்து புடுங்கிட்டு போயிட்டார், நீ சக்தி உடையவன், உன் சக்தி அவர் மீது காட்டுன்னு சொல்லி நான் துவா செஞ்சுட்டேன்னார். உன் சக்தி அவர் மீது காட்டு. அருமையானவர்களே, அழுதுட்டு சொன்னாங்க, அல்லாஹ் எனக்கு கையை எடுத்துட்டான், என்னுடைய கை போச்சு, நான் செஞ்ச அநியாயத்தின் காரணமாக அல்லாஹ் எனக்கு கொடுத்த நியமத்தை எடுத்துட்டான் என்பதாக சொல்லிட்டு அவரிடத்துல மன்னிப்பு கேட்டாங்க. அதுக்கு பிறகுதான் அவருக்கு பரவக்கூடிய அந்த விஷம் நின்றுது என்பதாக கிதாபுகள் எழுதுறான். அருமையானவர்களே, அநியாயம் இருக்குது, அது அப்போ வேண்டுமானால் சந்தோஷத்தை கொடுக்கலாம். நான் அடுத்தவரிடத்திலிருந்து அபகரிச்சுட்டேன், எனக்கு அந்த நேரத்தில் வேண்டுமானால் சந்தோஷம். ஆனால் நிச்சயமாக ஒரு நாள் இல்லால் ஒரு நாள் அது உங்களை பாதிக்கும், இல்ல உங்களையும் பாதிக்கலையா உங்களுடைய வாரிசுதாரர்களை பாதிக்கும் என்பதாக உலமாக்கல் கிதாபுகள் எழுதுறாங்க. அருமையானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக சொல்லி காட்டினாங்க, யாருக்கும் அநியாயம் செய்யாதீங்க, அநியாயம் இருக்கிறது அது மிக மோசமான பாவம், பெரும் பாவங்களில் ஒன்று என்பதாக உலமாக்கல் கிதாபு எழுதுறாங்க. ஒரு பெண்மணியினுடைய சம்பவம் சொல்லுவாங்க. ஒரு பெண்மணிக்கு கடுமையான இடுப்பு வலி, கணவர் பார்க்கிறார், எல்லா மருத்துவரிடத்திலும் காட்டிட்டார், ஆனா எதுவுமே செய்ய முடியல, எந்த மருத்துவமும் பயன் தரல, எந்த மருத்துவமும் பயன் தரல. ஒரு கட்டத்துல கணவன் பார்க்கிறார், சரி மருத்துவம் தான் பயன் தரல, ஏதாவது அசரத்துமார்களை வைத்து ஏதாவது ஓதி பார்க்கலாமே, இல்லை வேற ஏதோ ப்ராப்ளமா, வேற ஏதாவது சிரமம் ஏற்படுகிறதா என்பதாக யோசித்து சில உலமாக்களை கூப்பிட்டு ஓதி பார்க்கிறான்.
ஓதி பார்க்கிற போது உலமாக்கள் ரொக்கையா ஓதி என்ன விஷயம் என்பதாக பார்க்கிறாங்க. பார்த்துட்டு சொல்றாங்க, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, மருத்துவ ரீதியாக எந்த பிரச்சனையும் இல்லை, சிஹ்ர் ரீதியாக செய்வன ரீதியாகவும் எந்த பிரச்சனையும் இல்லை. சரி, என்னதாங்க பிரச்சனை? நீங்க இருக்கிற வீட்டுல தான் பிரச்சனை. விசாரிக்கிறாங்க, இந்த வீடு இது எப்படி வந்தது என்று விசாரிக்கிற போது அவர் சொல்லுகிறார், என் சகோதரனுக்கு கொடுக்க வேண்டிய சொத்துல கொஞ்சம் ஏமாத்தி நான் வச்சுக்கிட்டேன், கொஞ்சம் ஏமாத்தி நான் வச்சுக்கிட்டேன், கொஞ்சம் ஏமாத்தனாலே அல்லாஹ் என் பொண்டாட்டிக்கு சோதனையை கொடுத்துட்டான், அவனாலே இந்த வீட்டுல எங்கேயும் நடக்க முடியல, ஒரே பெட்டுக்குள்ள படுத்து உருண்டுகிட்டு இருக்கிறான். ஒரே பெட்டுக்குள்ளே. அருமையானவர்களே, வீடு இருக்குது, வாசல் இருக்குது, பெருசா கட்டிட்டார், அடுத்த சகோதரனை அபகரிச்சு புடுங்கி கட்டிட்டார். ஆனா நிம்மதி இல்லை வாழ்க்கையில, அல்லாஹ் நோயை கொடுத்துட்டான், நிம்மதியற்ற வாழ்க்கை. இப்போ உலமாக்கள் தீர்வு சொல்றாங்க, சரி என்ன செய்யட்டும், போங்க அந்த சகோதரனுடைய கையை பிடிங்க, அழுங்க, நான் செஞ்சது தப்புன்னு சொல்லுங்க, அவருக்கான என்ன தேவையோ பூர்த்தி செஞ்சு கொடுங்க, செஞ்சுட்டு அவரிடத்துல மன்னிப்பு கேட்டுட்டு வாங்க, நிச்சயமாக உங்க மனைவிக்கு சரியாகும் என்பதாக சொன்னாங்க. இவரும் போறார், மனைவிக்கு சரியானுமா இல்லையா, கூட வாழ்றவ அவளுக்கு ஏதாவது ஒண்ணுன்னு சொன்னா கணவனால தாங்கிக் கொள்ள முடியாது. இன்னைக்கும் பார்க்கணும்னு சொன்னா மனைவிக்கு ஒரு காய்ச்சல்னா இவரும் அப்படியே சோகமாயிருவார். மனைவிக்கு ஒண்ணு சிரமம், அப்ப போறாரு, போய் அவர்களிடத்துல சந்திக்கிறார், சகோதரரை பார்த்து மன்னிப்பு கேட்கிறார். எல்லா மன்னிப்பு கேட்டு அவருக்கான தொகையை கொடுத்த பின்னாடி இவருடைய மனைவிக்கு சரியாகுது. அருமையானவர்களே, அநியாயம் என்பது அது அப்படிதான். உலமாக்கள் சொன்னாங்க, ஒரு மனிதனுடைய வாழ்க்கை அது நெருக்கடியான வாழ்க்கை ஆக்கிரும், நிம்மதியற்ற ஒரு வாழ்க்கை ஆக்கிரும். காரணம் என்ன? இரண்டாவது காரணம், மனிதர்கள் இன்னொரு மனிதனுக்கு செய்யக்கூடிய துல்ம், அநியாயம் என்பதாக சொன்னாங்க. இப்போ மனிதனுடைய நெருக்கடியான வாழ்க்கைக்கு ரெண்டு காரணம். முதலாவது பாவம், இரண்டாவது மனிதன் இன்னொரு மனிதனுக்கு செய்யக்கூடிய அநியாயம் என்பதாக சொன்னார். சரி, மூணாவது காரணம் என்ன? உறவுகளை முறித்து வாழ்ந்தால் அல்லாஹ் உலகத்தில் நெருக்கடியான வாழ்க்கையை கொடுப்பான். உறவுகளை முறித்து வாழ்ந்தால் நெருக்கடியான வாழ்க்கை. ஏன் நெருக்கடியான வாழ்க்கை? அல்லாஹ் சொல்லிட்டான், உலாயிக லஹுமுல் லஅனத்து, அந்த மனிதர்கள் மீது அல்லாஹ்வினுடைய சாபம் உண்டாகுது. யார் உறவுகளை முறித்து வாழ்கிறார்? சகோதரனுடைய உறவே, தாய் தந்தையருடைய உறவே. இன்னைக்கும் முஸ்லிம் சமூகத்திலே எத்தனையோ பேர் தாயிட்ட பேசாம இருக்கிறார். பல மாதங்களாக பல வருடங்களாக ஏதோ ஒரு சங்கடம், தாயிடத்தில் கூட பேசாதவர்கள் 10 மாதங்கள் சுமந்து பெத்து அந்த பல கஷ்டங்களுக்கு பிறகு பெத்து வளர்த்த தாயிடத்துல பேசலன்னு சொன்னா இந்த உம்மத்தை எங்க கொண்டு போய் சொல்றது? அருமையானவர்களே, சொன்னாங்க, அல்லாஹ் சொல்லி காட்டுறான், உலாயிக லஹுமுல் லஅனத்து, அவர்கள் அல்லாஹ்வினுடைய சாபத்திற்கு உண்டானவர்கள். அல்லாஹ்வினுடைய சாபத்தை பெற்றுட்டு வாழ்க்கையில என்னங்க நிம்மதியா வாழ்ந்துட முடியும்? அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், லஹுமுல் லஅனத்து, என் சாபம் அவர்கள் மீது உண்டாகட்டும், என்னுடைய சாபம் இருக்கிறதுன்னு சொன்னாங்க. சரி, அடுத்து அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், வலஹும் சூஉத்தார், அவர்களுக்கு நாளை மறுமையிலே மிக மோசமான வீடு இருக்கிறது. என்ன வீடு? மாளிகையான வீடா? இல்லை, மோசமான வீடு, நரகத்திலான நெருப்பாலான வீடு உறவுகளை முறித்து வாழ்ந்தவனுக்கு இருக்கிறது என்பதாக சொன்னான். முதலாவது அல்லாஹினுடைய சாபம், நாளை மறுமையிலே மோசமான வீடு. அருமையானவர்களே, இந்த உலகத்திலும் கை சேதம், நெருக்கடியான வாழ்க்கை, மறு உலகத்திலும் நெருக்கடியான வாழ்க்கை. காரணம் என்ன? இவர் உலகத்துல உறவு முறையை முறிச்சு வாழ்ந்துட்டார்.
சகோதரிடத்துல பேசுறது இல்லை. மௌத்தாகும் போது வசியத்து சொல்லிட்டு மௌத்தாரார். மகனிடத்துல கூப்பிட்டு, மகனே நான் மௌத்தான பின்னாடி எங்க அண்ணனோ என் தம்பியை வந்தாலும் என் முகத்தை கூட காட்டாது, தீதார கூட காட்டாதன்னு சொல்லிட்டு மௌத்தாகக்கூடிய மக்கள் இருக்கிறார். அருமையானவர்களே, இப்படியெல்லாம் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது முஸ்லீம் சமூகத்தில். அதனாலதான் நெருக்கடியான வாழ்க்கை. எவ்வளோ சம்பாதிச்சாலும் பரக்கத்து இல்லை, எவ்வளோ சம்பாதிச்சாலும் வாழ்க்கையில நிம்மதி இல்லை. காரணம் என்ன? உறவு முறைகளை முறித்து வாழுகிறோம். ஹஸரத் ஹுசைன் ரலியல்லாஹு அவர்கள் ஒரு மனிதனிடத்துல தோழமை வைத்துக் கொண்டிருந்தாங்க, நண்பனாக வைத்துக் கொண்டிருந்தாங்க. பாருங்க, ஒரு தகப்பனாக எப்படி கண்டிக்கிறார்கள். அலி அவர்கள் சொன்னார்கள், மகனே அவனுடைய தோழமையை முறித்துக் கொள்னு சொன்னாங்க. ஏன் ஹுசைன் ரலியல்லாஹு அவர்கள் கேட்டார்கள், ஏன் என்னுடைய தந்தை ஏன் கேட்கிற போது ஹஸரத் அலி அவர்கள் சொன்னார்கள், ஏன் சொன்னா அவன் உறவுகளை முறித்து வாழுபவன், உறவுகளை முறித்து வாழுபவன் அல்லாஹினுடைய சாபத்திற்குண்டானவன். நீ அவனோடு சேர்ந்தன் சொன்னா உன் மீதும் அல்லாஹினுடைய சாபம் உண்டாகிவிடும். எனவே அவனுடைய உறவுகளை, அவனுடைய தோழமையை முறித்துக் கொள் என்பதாக ஹஸரத் ஹுசைன் அவர்களிடத்திலும் அலி அவர்கள் சொல்லி காட்டினார். அருமையானவர்களே, உறவுகளை முறித்து வாழுபவர்கள் இருக்கிறார்களே, அவர்கள் அல்லாஹினுடைய சாபத்திற்குரியான உள்ளானவர்கள். அல்லாஹினுடைய சாபத்தை பெற்றுவிட்டு ஒருபோதும் உலகத்துல நிம்மதியா வாழ்ந்துட முடியாது. அல்லாஹ் நெருக்கடியான வாழ்க்கையை கொடுப்பான், பல சிரமங்களை கொடுப்பான், பல நோய்களை கொடுப்பான், தீர்க்க முடியாத நோய்களை இன்னைக்கும் பார்க்கிறோம். எத்தனையோ பேர் ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரியா காசு காசா செலவு பண்றாங்க, ஆனா நோயை குணப்படுத்த முடியல, நோயை குணப்படுத்த முடியல. விசாரிச்சு பார்க்கிற போது அருமையானவர்களே, குடும்பத்துல ஒற்றுமை இல்லை. யாரோ யாரிடத்திலோ ஒரு பிரச்சனையை பேசிக்கொண்டு ஒரு சண்டைகளை போட்டுக்கொண்டு உறவுகளை அரவணைக்காம வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதன் காரணமாக சொன்னார். அருமையானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு சின்ன விஷயத்தையும் கவனிப்பாங்க. ஒரு முறை ஒரு சஹாபி வந்து கேட்டார், யார சொல்லா வீட்டுல பரக்கத்து இல்லை என்ன செய்யறதுன்னு கேட்டார். வீட்டுல பரக்கத்து இல்லை என்ன செய்யறது? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிம்பிளான ஒரு விஷயம் சொன்னாங்க, எல்லாம் ஒன்னா உட்கார்ந்து சாப்பிடுங்க, ஒன்னா உட்கார்ந்து ஒரே தட்டுல உட்கார்ந்து சாப்பிடுங்க. ஏன்? எல்லா மக்களும் ஒன்னாக உட்கார்ந்து சாப்பிடுகிற போது அங்கே அல்லாஹ்வினுடைய பரக்கத்து இருக்கிறது, உறவுகள் அரவணைக்கப்படுகிறது, அதனால் அல்லாஹ்வினுடைய பரக்கத்து இருக்கிறதுன்னு சொன்னாங்க. அப்போ பரக்கத்து நிற்கப்பட்டு விடுகிறதுக்கு காரணம் அது உறவுகளை முறிப்பது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினாங்க. அருமையானவர்களே, அல்லாஹினுடைய அரவணைப்பு வேணுமா? யார் அல்லாஹினுடைய அரவணைப்பை உலகத்துல பெற்றுட்டாரோ எல்லா பாக்கியங்களையும் பெற்றுட்டார். அல்லாஹினுடைய அரவணைப்பு, ஒரு தாயினுடைய அரவணைப்பு கிடைச்சிட்டாலே போதும் பிள்ளைகளுக்கு சந்தோஷம். ஒரு தந்தையினுடைய அரவணைப்பு கிடைச்சிட்டாலே போதும், எனக்கு பின்னால என் தந்தை இருக்கிறார் என்கிற ஒரு தைரியம். தந்தை இல்லை, தந்தை இல்லாதவர்களுக்கு தெரியும் அதனுடைய சிரமம். அருமையானவர்களே, அதுபோல அல்லாஹினுடைய அரவணைப்பு கிடைச்சிட்டா உலகத்திலே, இந்த உலகத்திலும் சரி மறு உலகத்திலும் சரி எல்லாமே கிடைத்ததற்கு சமம். உலகத்தில நிம்மதியும் கிடைச்சிரும், மறுமையிலும் நிம்மதி கிடைச்சிரும். அருமையானவர்கள், அதுதான் சொன்னாங்க உலமாக்கள் சொல்லி காட்டினார்கள், நெருக்கடியான வாழ்க்கைக்கு மூன்று காரணங்கள். முதலாவது, உலகத்துல பிமா கசபத் ஐதின்னாஸ், நீங்க என்ன பாவம் செய்றீங்களோ அதுதான் காரணம். ரெண்டாவது சொன்னாங்க, மக்கள் இன்னொரு மக்களுக்கு செய்யக்கூடிய அநியாயம், துல்ம் என்பதாக சொல்லி காட்டினாங்க. மூணாவது காரணம் சொன்னாங்க, உலகத்தில் மனிதர்கள் முஸ்லிம்கள் அடுத்தவர்களுடைய உறவை முறித்து வாழ்வது, இதுதான் நெருக்கடியான வாழ்க்கைக்கான காரணம் என்பதாக சொல்லி காட்டினாங்க. வல்ல ரஹ்மான் இதிலிருந்து பாதுகாத்து பரக்கத்தான வாழ்க்கையாக வாழ்ந்து மூத்தாக்கூடிய நசீபை நம் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக. ஒரு நல்ல அடியார்களாக, ஈமானுடைய அடியார்களாக, அல்லாஹினுடைய கட்டளைகளை பின்பற்றி வாழ்ந்து மூத்தாக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் தாலா தந்தருள்வானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.